Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனோஜ் ரோகிணி மேல சந்தேகப்பட்டு, ரோகிணி வெளியில போன உடனே ரோகிணிய ஃபாலோ பண்ணியே போய்க்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ரோகிணியும் வேணும்னே மனோஜ வந்து பார்த்தீங்கன்னா, வெறுப்பேத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே மனோஜ் பின்னாடி வரான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னே போயிட்டு ஒரு பேக்கரியில வந்து பார்த்தீங்கன்னா, பர்த்டே கேக்லாம் வாங்கிக்கிட்டு போறாங்க. அதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா, யாருக்கு கேக் வாங்கிக்கிட்டு போறோம் அப்படிங்கிறது முதல் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா, சொல்லிட்டு போறாங்க. ஸோ பின்னாடியே மனோஜ் போய் விசாரிக்க வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கேக்கு கடை ஓனரும் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையுமே சொல்லிடுறாரு. அப்ப அவனுக்காக தான் இவ கேக் வாங்கிக்கிட்டு போறா அப்படின்னு மனோஜ் சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம முத்து ப்ரொமோல பார்த்த மாதிரி குடிச்சுட்டு வந்து வீட்டுக்குள்ள பயங்கரமா அலப்பறை பண்ண ஆரம்பிக்கிறாப்ல. அது மட்டும் இல்ல, விஜயா கிட்ட பயங்கர அட்ராசிட்டி பண்றாப்ல நம்ம முத்து. அங்க அண்ணாமலையும் வந்துடுறாப்ல. அண்ணாமலை வந்த உடனே நடுப்புற வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம முத்து ஒரு கோட்டெல்லாம் போட்டு, அம்மாவை இந்த கோட்டை தாண்டக்கூடாதுன்னு சொல்லு அப்படின்னு அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மனோஜை கூப்பிட்டு வச்சு, ரோகிணியை கூப்பிட்டு நீ ஒரு கோடு போட்டு அவ தாண்டாளா இல்லையான்னு செக் பண்ணு அப்படிங்கிற மாதிரி முத்து போதையில என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதெல்லாம் பார்த்துட்டு சீதாவுக்கு பயங்கரமா வருத்தமா இருக்கு. அதுக்கப்புறம் சீதாவை தனியா கூப்பிட்டு வச்சு நம்ம அண்ணாமலை விசாரிக்கிறாப்புல. அண்ணாமலை கிட்ட நம்ம மீனா நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி சீதா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பையனை விரும்புறாப்புல. அந்த பையன் தான் இப்ப பிரச்சனையே. அந்த பையன் வேற யாரும் இல்ல, அந்த டிராபிக் போலீஸ் தான். முத்துக்கிட்ட பிரச்சனை பண்ணுவாப்லன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த டிராபிக் போலீஸ் தான் அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.